அலைபேசி அரங்கம் யூடியூப் சேனல் நாதன் ரகுநாதன் அவர்களுக்கு. தலைப்பு அனுபவம். ஆறாயிரங்கதிருள்ள ஆலையிலே நான் பணிபுரிந்தேன். கேளாயோ என் மக்களை, கேள்வி கட் கேடுகட்ட வாழ்க்கைதனை, கேடுகட்ட வாழ்க்கைதனை. வெந்த சோறும் உண்டுவிட்டு வேதனையை நெஞ்சில் சுமந்து, வெந்த சோறு உண்டுவிட்டு வேதனை வேதனையை நெஞ்சில் சுமந்து இருபது ஆண்டு வாழ்க்கைதனை பஞ்சாலையில் தொலைத்து விட்டேன். இருபது ஆண்டு வாழ்க்கைதனை பஞ்சாலையில் தொலைத்து விட்டேன். சொந்த வீடும் எனக்கு இல்லை, சொந்த வீடும் எனக்கு இல்லை. சூழ்நிலைகள் சரியில்லை, சூழ்நிலைகளும் சரியில்லை. வாங்கிய கடன் கட்ட முடியவில்லை, வாங்கிய கடன் கட்ட முடியவில்லை. உடுமலையில் இடம்பெயர்ந்து, உடுமலையிலிருந்து இடம்பெயர்ந்து பல தொழில்கள் பல்லடத்தில் செய்துழைத்து, பல தொழில்கள் பல்லடத்தில் செய்துழைத்து முன்னேற வழிவகுத்த நம் திருப்பூரை மறக்க மாட்டேன். முன்னேற வழிவகுத்த நம் திருப்பூரை மறக்க மாட்டேன். வந்ததுயர் நீங்கி இன்று, வந்ததுயர் நீங்கி இன்று வாசிக்கின்றேன் கவிதை பல, வாசிக்கின்றேன் கவிதை பல. படைப்பாளர் கவி நண்பர்களாலே, படைப்பாளர் கவி நண்பர்களாலே தமிழ் உலகமையம் எனும் அலைபேசி கவியரங்கில், தமிழ் உலகமையம் எனும் அலைபேசி கவியரங்கில், தமிழ் உலகமையம் எனும் அலைபேசி கவியரங்கில் வாரம் ஒரு நற்கவிதை, வாரம் ஒரு நற்கவிதை அனுபவத்தை நிறைவு செய்தேன். வாரம் ஒரு நிற்கவி நற்கவிதை பேசி அனுபவத்தை நிறைவு செய்தேன். நாதன் ரகுநாதன் அவர்களுக்கு நன்றியுடன் இக்கவிதை. கவினா மாரிமுத்து, திருமுருகன் பூண்டி, திருப்பூர். நன்றி, வணக்கம்.
கள்ளக்கூடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. கள்ளக்கூடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. மக்கள் உள்ளம் கூடி கொண்ட உன்.